மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை ரயில் நிலையத்தில் 347 ரூபாய் கோடியில் செலவில் மறுசீரமைப்பு பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் கட்டுமான பணிகளை மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் ஆய்வு மேற்கொண்டார். இந்நிகழ்வில் மதுரை கோட்ட மேலாளர் மற்றும் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். Madurai Diary செய்திகளுக்காக எஸ். ஜாகிர்.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மதுரை ரயில் நிலையத்தை புதுப்பிக்கிற பணி கடந்த 1.25 ஆண்டாக நடந்து வருகிறது. உங்களுக்கு தெரியும், ரயில்வே துறை முதன் முதலில் அறிவித்த பட்டியலில் மதுரை ரயில் நிலைய புதுப்பிப்புக்கு இடம்பெறவில்லை. மதுரை ரயில் நிலையம் அமைச்சரையும் நாடாளுமன்றத்தையும் வலியுறுத்தினோம். அதனைத் தொடர்ந்து இரண்டாவது பட்டியலில் மதுரை ரயில் நிலையம் இடம் பிடித்தது. 347 கோடி ரூபாய் அதுக்கு ஒதுக்கீடு செய்திருந்தார்கள். நான் நாடாளுமன்றத்திலே அமைச்சர் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்தேன். ஒவ்வொரு கட்டமாக இந்த பணிகளை பார்வையிட்டு கொண்டிருக்கின்றோம். மிகச்சிறப்பாக ஏற்கனவே திட்டமிட்ட அடிப்படையில் இந்த பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. 2025 நவம்பரில் இது நிறைவு பெற வேண்டும். அநேகமாக அந்த திட்டமிட்ட காலத்தில் பணிகள் அனைத்தும் நடந்து கொண்டிருக்கிறது. இது மதுரைக்கு ஒரு மிகப்பெரிய அடையாளமாக, ஒரு மிகப்பெரிய அழகாக மதுரை ரயில் நிலையம் இருக்கும். குறிப்பாக இப்பொழுது நாளொன்றுக்கு 40,000 பயணிகளை மதுரை ரயில் நிலையம் கையாண்டு கொண்டிருக்கிறது. இந்த புதிய கட்டடம் கட்டி முடிக்கப்பட்டால் நாளொன்றுக்கு 1,00,000 பயணிகள் பயன்படுத்துகிற அளவுக்கான ஏற்பாடுகள், வசதிகள் விரிவாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக சொல்லுவதாக இருந்தால், இப்போ இருக்கிற ஏசி வெயிட்டிங் ஹால் ஏரியா 4 மடங்கு அதிகப்படுத்தப்படுகிறது. அதே போல் நான் ஏசி வெயிட்டிங் ஹால் பகுதி ஏரியா ஏறக்குறைய 30 மடங்கு அதிகமாக்கப்பட இருக்கிறது. இது மிக மிக முக்கியமானது. ஏன்னா இன்றைக்கு ரயில்வே துறையில் அன்ரிசர்வ் கம்பார்ட்மெண்ட் குறைக்கப்பட்டு ரிசர்வ் கம்பார்ட்மெண்ட் அதிகப்படுத்தப்படுவது நாமெல்லாம் இப்போ தொடர்ந்து மாற்று கருத்து சொல்லிகிட்டே இருக்கிறோம். அன்ரிசர்வ் கம்பார்ட்மெண்ட்டை குறைக்கக்கூடாது, ரிசர்வ் கம்பார்ட்மெண்ட் அதிகப்படுத்துறது தப்பு இல்லை, தேவை இருக்குது. ஆனால் எந்த காரணத்தை கொண்டும் அன்ரிசர்வ் கம்பார்ட்மெண்ட் குறைக்கக்கூடாது என்று சொல்லி கொண்டிருக்கிறோம். ஏன்னா இங்கே பாண்டியனை பார்த்தாலும் சரி, மற்ற ரயில்களை பார்த்தாலும் சரி, ஏற்கனவே இருப்பதை போல் 2+2 4 அன்ரிசர்வ் கம்பார்ட்மெண்ட் இருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம். அதே போல் வெயிட்டிங் காத்திருப்பு அறை என்பது அன்ரிசர்வ் நான் ஏசி குளிரூட்டப்படாத காத்திருப்பு அறையினுடைய பகுதி இப்பொழுது இருப்பதை விட 30 மடங்கு அதிகப்படுத்தப்பட இருக்கிறது. அதே போல் இருசக்கர வாகனத்திற்கான பாதுகாப்பு இடம் இப்பொழுது இருப்பதை போல 3 மடங்கு அதிகப்படுத்தப்படுகிறது.
கார் பாதுகாப்பு பகுதி, கார் வைப்புக்கான பகுதி இப்பொழுது இருப்பதைப் போல 8 மடங்கு அதிகப்படுத்தப்பட இருக்கிறது. அதே போல் வந்து எக்ஸ்லேட்டர் வந்து இப்பொழுது வந்து 6 எண்ணிக்கையில் வந்து எக்ஸ்லேட்டர் மதுரை ரயில் விமான நிலையத்தில் இருக்கிறது. அது 32 என்ற அளவுக்கு உயர்த்தப்பட இருக்கிறது. அதே போல் வந்து இப்பொழுது இருக்கிற லிஃப்ட்டு 4 லிஃப்ட்டு தான் இப்போ பயன்பாட்டில் இப்போ வந்து இருக்குது. அது வந்து 8 மடங்கு அதிகப்படுத்தி 34 லிஃப்ட் வந்து செயல்பட இருக்கிறது. அதே போல் வந்துட்டு நீங்கள் வந்து ரெஸ்ட் ரூம் வந்து ஏறக்குறைய 4 மடங்கு அதிகப்படுத்தப்பட இருக்கிறது. இதெல்லாம் வந்து மிக மிக மதுரையினுடைய வளர்ச்சிக்கு மதுரை விமான நிலையம், மதுரை ரயில் நிலையம் போன்ற ஒன்றிய அரசினுடைய அலுவலகங்கள், ஒன்றிய அரசினுடைய நிறுவனங்களினுடைய வளர்ச்சி மிக முக்கியமானது. அந்த வகையில் மதுரைக்கு வந்து 2 மிக முக்கியமான நல்ல செய்தி வந்து வந்திருக்கு. ஒன்று வந்து மதுரை விமான நிலையம் 24 மணி நேரமும் இயங்கும் விமான நிலையமாக ஆக்க வேண்டும் என்பது கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலான கோரிக்கை. சமீபத்தில் புதிய நாடாளுமன்றம் அமைந்த பிறகு மாண்புமிகு விமானத்துறை அமைச்சரை நாங்கள் தென் மாவட்ட எம்பிக்கெல்லாம் இணைந்து போய் சந்தித்து 3/4 மணி நேரத்துக்கு மேல் பேசி கண்டிப்பாக உடனடியாக அந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம். அநேகமாக அக்டோபர் மாதம் 24 மணி நேரமும் மதுரை விமான நிலையத்தினுடைய செயல்பாடு துவக்கி வைக்கப்பட இருக்கிறது என்ற நற்செய்தி வந்து கொண்டிருக்கிறது. அதையும் இந்த நேரத்தில் பகிர்ந்து கொள்கிறேன். அதே போல் மதுரையினுடைய ரயில் நிலையம் ஏறக்குறைய 10 மடங்கு வந்து அதிகப்படுத்தப்பட இருக்கிறது. இதுவும் வந்து மிக முக்கியமானது. அதே போல் நம்முடைய நீண்ட நாள் கோரிக்கை, பெரியார் நிலையத்திலே இறங்கி ரயில் நிலையத்துக்கு வருகிறவர்கள் சுற்றி வர வேண்டியிருக்கிறது. அதற்கு பதில் கீழே ஒரு வந்து சுரங்கப்பாதை ஒன்று வந்து அமைத்தால் மிக பயனுள்ளதாக இருக்கும் என்று சொல்லி தொடர்ந்து வலியுறுத்தினோம். இப்பொழுது இந்த திட்டத்தில் அது இணைக்கப்பட்டிருக்கிறது. பெரியார் நிலையத்தில் வந்து இறங்குகிறவர்கள் உள்ள பெரியார் நிலையத்துக்குள்ளே இருந்து சிறப்பு பாதையின் வழியாக ரயில் நிலையத்திற்குள்ளே வந்துவிடலாம். அதற்கான திட்டம் கடந்த ஒரு மாதத்துக்கு முன்பு கூட மதுரை மாவட்ட ஆட்சியரகத்திலே நடந்த ஆய்வுக் கூட்டத்தில் ரயில்வே துறை அதிகாரிகள், மாநகராட்சி அதிகாரிகள், வருவாய்த்துறை அதிகாரிகள் கலந்து கொண்டார்கள். நானும் கலந்து கொண்டு இந்த திட்டத்தை விரைவாக முடிக்க வேண்டும். இல்லைன்னா பெரியார் நிலையத்தில் இறங்குறவங்க மொத்த பெட்டிகளையும் தூக்கி கொண்டு லக்கேஜையும் தூக்கிட்டு அவ்வளோ தூரம் நடந்து வர முடியாது. அல்லது அதுக்கு ஒரு ஆட்டோ பிடிக்கணும், அதுக்கு வாகனங்கள் பிடிக்கணும். அதுக்கு உள்ளே ஊறி வருவதற்கான அந்த அதில் இருக்கிற சிரமங்கள் இடர்பாடுகளும் நீக்க கடந்த மாதம் கூட ஆய்வுக் கூட்டத்தை நடத்தினோம். இப்பொழுது அதுவும் நீக்கப்பட்டிருக்கிறது. அதுவும் வந்து இப்பொழுது செயல்பாட்டுக்கு வந்திருக்கிறது என்பது மிக மகிழ்ச்சியான செய்தியாக நான் வந்து முதலிலே தெரியப்படுத்திக் கொள்கிறேன்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.